இருக்குல்ல.
சங்கர் ஒரு போதாத நேரம் காலம் பாவம். சங்கர் வந்து நல்ல
ஆக்சுவலி அவருடைய ஸ்டஃப் குறைஞ்சிடுச்சுன்னு சொல்லலாம்ல.
அப்புறம் சுஜாதா தான் வாழ்க்கையா, சுஜாதா இல்லைன்னா இவர் படமே பண்ண மாட்டாரான்னு கிடையாது.
பின்ன அப்படிதானே ஆயிடுச்சு.
ஒரு மூணு பாட்டுக்கு ஏதோ எழுபத்தஞ்சு கோடின்னு சொன்னாங்க.
ஆமா.
அப்புறம் எவ்வளோ அந்த ஒரு பாட்டு வரவே இல்லைன்னு சொன்னாங்க. எடுத்த பாட்டு ரிலீஸே பண்ண முடியலன்னாங்க.
சக்தி சினி நியூஸ் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். எஸ், இப்போ பொங்கலுக்கு வந்து தமிழ்ல எக்கச்சக்கமான படங்கள் வந்து ரிலீஸ் ஆயிருந்தது.
வணக்கம்.
அதே போல தெலுங்குலயும் வந்து நிறைய படங்கள் வந்து ரிலீஸ் ஆயிருந்தது. அதுல ப்ராமினென்டா படம் வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி எங்க பார்த்தாலும் பேசிட்டு இருந்த ஒரே வார்த்தை கேம் சேஞ்சர். ஆனா பொங்கல் ரேசியே கேம் சேஞ்ச் பண்ணி விட்டது இன்னொரு படம் தான் சொல்லி ஆகணும்.
ம்
அது வந்து தமிழ்ல வந்து பாத்தீங்கன்னா பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்து அப்பவே ரிலீஸ் ஆக வேண்டிய படம். ஆனா பன்னெண்டு வருஷம் கழிச்சு வந்தோம் இப்படி வந்து முந்திக்கும் அப்படின்னு எதிர்பார்க்காத விதத்துல madhagaja raja அமைஞ்சது.
பொதுவாக வந்து என்னன்னா vishal படம்லாம் வந்து சுமாராக தான் போகும்.
ஆஹ்
லாஸ்ட்டாக வந்த படம் பார்த்தீங்கன்னா செம்ம இட்டு வந்து என்ன படம், எஸ் ஜே சூர்யா.
சண்டைக்கோழி டூ கூட இதுவாகல, மா கேண்டீன் அது கூட எஸ் ஜே சூர்யாவால
இல்லை இல்லை மார்க் ஆ மார்க் ஆண்டனி வந்து நல்ல படம் இட்டு. ஏன்னா அது ரொம்ப கமர்ஷியலாக நல்லா நல்லா பண்ணியிருந்தாரு.
டைரக்டர் அது கொஞ்சம் ஒரு மாதிரி நல்லா எடுத்திருப்பார்.
அதுக்கப்புறம் vishal வந்து உண்மையில எதிர்பார்க்காத அளவுக்கு, சுந்தர்சி எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு இட்டு அந்த அதுவும் பொங்கல் ரேஸ்ல இவ்வளோ படங்கள் வந்தும் madhagaja raja ஃபர்ஸ்ட் நம்பர் ஒன்ல நிக்குதுன்னா அதுவும் போட்ட காசுக்கு மேல அவங்களுக்கு லாபம் வந்து சக்சஸ் மீட்லாம் பண்றாங்க, சக்சஸ் மீட்லையும் வாரி வழங்குறாங்க. உண்மையிலே வந்து madhagaja raja வெற்றி வெற்றி தான்.
இந்த கேம் சேஞ்சர் தமிழ்ல தான் நம்மளுக்கு வந்து கை கொடுக்கல அப்படின்னு எதிர்பார்த்தா தெலுங்குலயும் வந்து பாத்தீங்கன்னா பெரிய அளவுல கை கொடுக்கல.
இல்ல சங்கர் ஒரு போதாத நேரம் காலம் பாவம். சங்கர் வந்து நல்ல
ஆக்சுவலி அவருடைய ஸ்டஃப் குறைஞ்சிடுச்சுன்னு சொல்லலாம்ல.
இல்ல இல்ல என்னன்னா அதுதான் டீம் ஒர்க் பண்ண மாட்டாரு நினைக்கிறேன். இப்போ அப்போல்லாம் கூட இருந்த அசிஸ்டன்ட் டைரக்டர்லாம் பெரிய
இல்ல டீம் ஒர்க்ன்றதை தாண்டி அவருக்கான ஒரு பெரிய ஒரு பேக் போனா இருந்தவர் வந்துட்டு சுஜாதா. சோ அவருடைய படங்கள் எல்லாத்துக்குமே வந்து ஸ்டோரின்னு பாத்தீங்கன்னா சுஜாதா தான் இருக்கும். சோ அவருடைய அந்த கதையை எடுத்து மேக்கிங்ல இவர் வந்து பயங்கரமா காட்டிடுவாரு. இப்போ அதே போலதான் வந்து அவருக்கு அது பெரிய அளவுல இல்லாததுனால
இல்ல இருந்தாரு பக்கா எப்படி ஒரு தூண் மாதிரி இருந்தாரு.
உம்
ஆனா அதுக்கப்புறம் சுஜாதா தான் வாழ்க்கையா, சுஜாதா இல்லைன்னா இவர் படமே பண்ண மாட்டாரான்னு கிடையாது.
பின்ன அப்படிதானே ஆயிடுச்சு.
இல்ல அதுதான் அதுக்கு வந்து அதான் நல்ல ரைட்டர் கூட வச்சுக்கணும். இப்போ எங்க எவ்வளவு படம்லாம் வருது, படம்லாம் பாக்குறப்போ ம் ஆமா ஆமா
இல்ல இதுவே கூட அவர் கதை இல்ல, கார்த்திக் சுப்புராஜ் கதை தான். மேபி இந்த கதையை கார்த்திக் சுப்புராஜே எடுத்திருந்தா அது வேற மாதிரி நல்லா எடுத்திருப்பாரோ என்னமோ, அவருடைய வே ஆஃப் இதுல எடுக்கும்போது.
நீங்க வேற ஒரு மூணு பாட்டுக்கு ஏதோ எழுபத்தஞ்சு கோடின்னு சொன்னாங்க.
ஆமா,
அப்புறம் எவ்வளோ அந்த ஒரு பாட்டு வரவே இல்லைன்னு சொன்னாங்க. எடுத்த பாட்டு ரிலீஸே பண்ண முடியலன்னாங்க. இதெல்லாம் காலத்தின் கொடுமை. இப்போ அவர் வந்து பழகிட்டார். இப்போ ரஜினி, இந்திரன் இந்த மாதிரி பெரிய படங்கள் அவர் வச்சு அவர் வந்து இவ்வளோ செலவு பண்ணி தான் இவ்வளோ படம் பண்ணணும்னு ஒரு மைண்ட் செட்டப் வந்துட்டார் அவர். இப்போ அவரை போய் நம்ம குறை சொல்ல முடியாது. அவருக்கு நீங்க படம் பண்ணாது பேசாம அவர் சொந்த காசுல எடுங்கன்னு சொல்லி விட்டுடணும். இவங்க
அவர் சொந்த படங்களை எடுக்க, ஐ மீன் அவர் காசு போட்டு எடுக்கிற படங்கள்லாம் பாத்துருக்கீங்கல்ல, கம்மி பட்ஜெட்டா இருக்கும்.
ம் ஆமா அதான் அவர் டைரக்ட் பண்ணிருக்க மாட்டாரு.
அதான் வேற ஒரு டைரக்டர் என்னுடைய அசிஸ்டன்ட் அறிமுகப்படுத்துற, அவங்கள அறிமுகப்படுத்துற சொல்லிட்டு கோடியை தாண்டக்கூடாதுன்ற மாதிரி அப்படியே நின்னுப்பாரு.
ஆமா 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 இல்ல இல்ல அது உண்மை. என்னன்னா இவங்க சங்கர் மேல தப்பு கிடையாதுங்க. தயாரிப்பாளர் போய் வாரி கொட்டுறாங்க, அவர் செலவு பண்றாரு.
வாரி கொட்டுறாங்கன்னா ஆக்சுவலி தமிழ் சினிமால பிரம்மாண்டத்தை காட்டினதே வந்து சங்கர் இல்ல, ப்ரொடியூசர் கேடி குஞ்சுமோன்.
சங்கர் தான். குஞ்சுமோகன். ஆமா
அவரே வந்து ஒண்ணு இல்லாம தலையில துண்டு போட வச்சவர் தான் சங்கர்.
ஆமா உண்மைதான் உண்மைதான். இல்ல ஒத்துக்கிறேன்.
அப்படிப்பட்டவர்
ஏன்னா இன்னைக்கு பாவம் அவர் டி கே குஞ்சுமோகன்லாம் வந்து சங்கரை பத்தி பேசினாவே கழுவி கழுவி ஊத்துவார். காது கையில நம்ம காது ரெண்டு இப்படி பொத்திக்கணும்.
எங்க இருக்கிறாருன்னே தெரியாத அளவுக்கு ஆயிட்டாரு.
ஆமா ஆமா. என்னன்னா அதுக்கு சங்கர் வந்து ஏங்க ஒரு தயாரிப்பாளர் என்னதான் தப்பு பண்ணாலும் வாழ வைத்தவர் ஒரு தயாரிப்பாளர் தான். இவர் அதெல்லாம் மறந்துட்டு அவர் கூட போய் பேசியிருக்கலாம், பழகிருக்கலாம். இல்ல சார் ஒரு ஏதாவது ஒண்ணு, அவர் கல்யாணம் கூட நடந்தது போலன்னு சொன்னாங்க, அவர் கூப்பிடல. அவருக்கு சங்கரோட கல்யாணம் பொண்ணு கல்யாணம் ஆச்சு, அவரு வரல. கூப்பிட்டுருக்கலாம், இதெல்லாம் கூப்பிட்டு இதெல்லாம் மறந்து அதெல்லாம் பண்ணிருக்கணும். அது சங்கருடைய தலகணமா இல்ல வந்து ஒரு திமிரான்னு தெரியாது.
வாழ்க்கைய கொடுத்தவர்ல முதல் படத்தை வந்து உனக்கு கொடுத்துருக்குறாங்கன்னும் போது அது யோசி
ஆமா ஆமா. ஏன் ஆஸ்கர் பிலிம்ஸ் ரவிச்சந்திரன்லாம் பாவம், அவர் வந்து விக்ரம் வச்சு ஒரு படம் பண்ணார்ல, ஐ அவர்லாம் பாவம், ஏன் கேக்குறீங்க?
ஆஹ் அவர்லாம் வந்து ஆக்சுவலி பயங்கரமா வளர்ந்து வந்துகிட்டு இருந்த ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனின்னு சொல்லலாம்.
ஆமா ஆமா.
இருக்கு.
இங்கிலீஷ் படம்னாவே ஆஸ்கர் பிலிம்ஸ் ரவிச்சந்திரன், ஜாக்கி சான் படம்லாம் எடுத்து பண்ணுவார் அப்பெல்லாம். அவ்வளவு பெரிய நிறுவனம் இன்னைக்கு ஆளே இல்லாம போனது காரணமும் ஒரு வகையில சங்கர். இந்த மாதிரி பல பேர் சங்கரை பல பேர் அழிச்சாரு, அதை விட்டுருங்க. இருந்தாலும் கேம் சேஞ்சர் வந்து தெலுங்கு ப்ரொடியூசர் தில்ராஜ் அவர் வந்து கேட்டதை கொடுத்துருக்காரு. சரி நீங்க கேம் சேஞ்சர் எதுவுமே கேம் இல்லாம போயிடுச்சுன்னு வச்சுங்க.
ஆனா இந்த படம் வருதுன்றதுக்காக நிறைய பேர் வந்து பேக் அடிக்கவெல்லாம் செஞ்சாங்க.
ஆமா
அதே போல தெலுங்குலயும் வந்து பாத்தீங்கன்னா பொங்கலுக்கு, அதாவது அவங்களுக்கு அங்க வந்து சங்கராந்தி, சங்கராந்திக்காக கேம் சேஞ்சர், அதுக்கு
சங்கராந்தி வஸ்தான வெங்கடேஷ்
இல்ல அதுதான் சங்கராந்தி ஃபெஸ்டிவலுக்காகவே வந்து கேம் சேஞ்சர் அண்ட் பாலகிருஷ்ணாவுடைய டாக்கு மகாராஜா.
தாக்கூர் மகாராஜா
அண்ட் அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சங்கராந்தி அன்னைக்கு, இது வந்து ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி வந்து கேம் சேஞ்சரை விட்டாங்க. சங்கராந்தி அன்னைக்கு சங்கராந்தி வஸ்துனானு அப்படின்ற படத்தை வந்து வெங்கடேஷ் டகுபதி அவங்களுடைய நடிப்புல வந்தது.
வஸ்தானம் வஸ்தானம்
I think Aishwarya Rajesh and Meenakshi Chaudhary அவங்க நடிச்சிருப்பாங்க.
அந்த படம் தான் இப்போ
இப்போ வந்து பொங்கல் ரேஸ்ல தெலுங்குல வின் பண்ண படம்னா அதுதான் சொல்லி ஆகணும்.
இங்க தமிழ்ல எப்படி வந்து madhagaja raja ரிலீஸ் வெற்றியோ அதே மாதிரி தெலுங்குல பார்த்தீங்கன்னா வெங்கடேஷ் உண்மையிலே வந்து அவருக்கு வந்து ஒரு ரஜினி வயசு, கிட்டத்தட்ட ரஜினி வயசு இருக்கும்.
மதர்
ஏன்னா ரஜினி இவரெல்லாம் வந்து ஒரு ஹீரோவா நடிச்ச ஒரு காலகட்டம். இன்னைக்கு வந்து எங்க இருப்போம் அவங்க சும்மா ஒரு அஞ்சு வயசு அப்படி வித்தியாசம்.
கொஞ்சம் அவரை விட கொஞ்சம் யங்கர் வேணா சொல்லி, கமல்ஹாசன் வயசு, கமல்ஹாசன் விட கொஞ்சம் கம்மி.
அதான் ஒரு அதான் மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு நாலு வயசு அஞ்சு வயசு ஒரு ஆறு வித்தியாசம் இருக்கும், அவ்வளவுதான். நீ உண்மையிலே வெங்கடேஷ் அந்த படம் பாக்குறப்ப நமக்கு என்னன்னா அவ்வளோ எங்க இருக்காரு.
அது படத்தோட கதையை பார்த்தீங்கன்னா ஒரு முதலமைச்சரை கடத்த போடுறாங்க, இவர் ஃபேமிலியோட போயிட்டு அந்த முதலமைச்சர் கொண்டு வராங்க. அது வந்து ஆக்ஷன், காமெடி, த்ரில்லர் அவ்வளோ பர்ஃபெக்டா பண்ணியிருக்காரு டைரக்டர். உண்மையிலே இந்த தமிழ் டைரக்டர்லாம் வந்து பார்த்து கத்துக்கணும். ரஜினிக்கு மேக்கப் போடுறாங்க, மேக்கப்னு சொல்லி நம்மளை சாவ அடிக்கிறாங்க, ரஜினி பார்க்க முடியல. இவருக்கு பாருங்க வெங்கடேஷ் எவ்வளவு அழகா, ஏன் சின்ன பையன் மாதிரியே இருக்காரு இன்னும் கூட.
நல்லா இருக்குது. இல்ல அது மேக்கப் மட்டும் இல்லாம கொஞ்சம் டெக்னிக்கலாவும் ஒர்க் பண்ணதா சொல்லியிருக்கிறாங்க.
அதேதான் அந்த டெக்னிக்கலாக ஒர்க் பண்ணணுங்க. மேக்கப் போட்டால் மட்டும் போதும், டெக்னிக்கலாகவும் ஒர்க் பண்ணணும். அந்த ஒர்க் பண்ணிட்டு இங்கே பண்ண மாட்டேனாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த வாயில வடை சுடுற நெல்சன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சும்மாவே மாசு காட்டுற நம்ம லோகேஷ் கனகராஜ் எல்லாம் ரஜினியை வச்சு பண்றாங்களே, அவரை கொஞ்சமாவது அழகா காட்டணும், அவர் கொஞ்சம் டெக்னிக்கலா இந்த பேஸ்லாம் கொஞ்சம் மாத்தணுன்ற ஐடியாவே இல்லாம அப்படியே மொக்கத்தனமா பண்றாங்க. ஏதோ சரி ஓகே ரஜினி படம்னால அதெல்லாம் நம்ம பார்க்க சாதிக்கும். நீங்க வெங்கடேஷ் படம் பாருங்க, காமெடி காமெடி அவ்வளோ சூப்பரா
மோஸ்ட்லி வெங்கடேஷ் படம்னாலே அவருடைய ஜேர்னரே வந்து காமெடி தான் எடுத்துப்பாரு. அண்ட் ஆல்மோஸ்ட் தெலுங்குல தெலுங்குல வந்து ரீமேக் படங்கள் அதிகமா நடிச்ச ஒரு ஹீரோனா வெங்கடேஷ் தான் சொல்லுவாங்க. வெங்கடேஷ் நடிக்கிறாரா கண்டிப்பா ஏதாவது ஒரு ஹிந்தி ரீமேக்கோ இல்ல தமிழ் ரீமேக்கோ தான் இருக்கும்ட்டு. ஆனா அவரு வந்து இப்படி பொங்கலுக்கு இப்படி ஒரு படம் வந்து கொடுத்ததுன்றது
சூப்பர் டூப்பர் ஹிட். உண்மையிலே அந்த வாங்கி ரிலீஸ் பண்ண தில்ராஜ் பட்டாசு கேம் சேஞ்சர்ல போல.
கேம் சேஞ்சர்ல வந்து லாபத்தை பார்த்தாரோ இல்லையோ, இதுல நல்ல லாபத்தை பார்த்துட்டு
ஆமா ஆஹ் உண்மையிலே பாலாய படத்துக்கு அவர் போல, இதுக்கு வந்துங்களா பட்டாசு வெடிச்சு கொண்டாடுறாரு. உண்மையிலே அவரே போயிட்டு வத்தி பொட்டி எடுத்து கொளுத்துறப்போ சே மனுஷன் பாரு, அவர் மனசுக்குள்ள நினைச்சிருப்பாரு, டேய் ஆமா டேய் நான் ஒரு நானூத்தி ஐம்பது கோடி செலவு பண்ணேன், எனக்கு பத்து பைசா கூட தேரல.
பா பரவாயில்லப்பா ஏதோ ஒண்ணு நம்மள கை கொடுத்துருச்சு.
ஆஹ் அதுக்கப்புறம் சரி பாலாயா படனவே அவருக்கு அவருக்கு படனவே ஒரு மாசு. ஏன்னா அதுல ஓகே அது ரொம்ப மோசம் இல்லைன்னு சொன்னாங்க.
இல்ல பாலைய படமும் போகுது, ஒண்ணு இதுவுக்கெல்லாம் இல்ல, பட் ஆனா இது வின் பண்ணிடுச்சு.
ம் போகுது இல்ல அது எப்பவுமே அவருக்கு வந்து ஒரு பாலாயா படம் மாசா இருக்கும், பேசிருப்பாங்க.
தனி ஃபேன் பேஸ் இருப்பாங்க.
இதுல வந்து அவர் கொஞ்சம் சுமாரா இருக்குது. ஏன்னா இப்போ கேம் சேஞ்சரோட பாலாய படம் பரவாயில்ல அவருக்குன்னு வச்சுங்க. ஆனா நம்பர் ஒன் எதுன்னு பாத்தீங்கன்னா வெங்கடேஷ் படம் சங்கராந்திக்கு ஃபர்ஸ்ட் நான் அதான் அந்த படம் வந்து வேற லெவல் இட்டு கோடிக்கணக்கில் கொட்டுதுங்க.
சங்கராந்தி வஸ்துனா
போட்ட காசோட எனக்கு தெரிஞ்சு ஒரு அந்த படத்துக்கு வந்து ஒரு இருபது கோடி செலவுன்னு வச்சுங்களேன், கிட்டத்தட்ட நாற்பது நாற்பத்தஞ்சு கோடி வசூலாயிட்டு இருக்கான். ஆந்திரால செக்க போடு எங்க வா அந்த மூணு நாள் இந்த ஃபெஸ்டிவலுக்கு இந்த ஃபெஸ்டிவலுக்கு மூணு நாள் எங்கன்னா போய் உக்காந்து ஐநூறுவா டிக்கெட்டா ஃபைவ் ஹண்ட்ரட் டிக்கெட்டு நீங்க எல்லா தேட்டர்லையுமே வந்து ஃபுல் ஹவுஸ்ஃபுல்லு.
இந்த ஆந்திரா தெலுங்கானா ரெண்டு
பணம் வாரி கொட்டு அந்த அளவுக்கு கொடுக்குற ஐநூறுரூவாய்க்கு ஒருத்தான படமா இருக்கு. மக்கள் வந்து அவ்வளோ ஜாலியா எனர்ஜியா பார்த்துட்டு வராங்களா அந்த படம் பார்க்குறப்போ, முகம் சுளிக்காம அந்த அளவுக்கு சூப்பரா பண்ணியிருக்காராம். அதனால
ஃபேமிலியோட ஒரு ஃபெஸ்டிவல் அன்னைக்கு முகம் சுளிக்காம எடுக்கிற அளவுக்கு ஒரு படமா இருக்குது. சங்கர் படமா இருந்தாலுமே கூட அவர் கண்டிப்பா ஏதாவது ஒரு கிளாமர் வந்து ஒரு இடத்துல வச்சிடுவாரு.
இருக்கு இருப்பாரு இருப்பாரு.
சோ அதே போலதான் இந்த கேம் சேஞ்சர்லயும் இருந்தது.
ஆமா ஆமா ஆமா
பட் அந்த மாதிரிலாம் இல்லாம இதோட சங்கர் சங்கர் அவங்களுடைய இந்தியன் டூ நிலைமை என்னவா இருக்கும்?
அதெல்லாம் வர காலத்துக்கு பாத்துக்கலாமா?
சாரி இந்தியன் டூ இல்ல, இந்தியன் த்ரீ.
த்ரீ ஆமா வர காலத்துக்கு பாத்துக்கலாம். அது வருமா வராதான்னு தெரியல, வரப்போ பாத்துக்கலாம் அதை.
ஓகே, சோ மொத்தத்தில் சங்கர் அவங்களுடைய ஸ்டஃப்பும் குறையறதை விட அவருக்கான அந்த நேரம், காலம் அண்ட் அவருடைய எல்லாமே கொஞ்சம் அப்படி, ஏன்னா ஒரு ஒரு காலகட்டத்துல ஒரு ஒருத்தர் நல்ல பீக்ல இருப்பாங்க, அப்படியே அவங்களை வந்து புரட்டி போடும். ஸோ அதே போல இவருக்கான காலமும் முடிஞ்சிடுச்சு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் அட்லீஸ்ட் உங்களுடைய பேரை தக்க வச்சுக்கணும்னா கொஞ்சம் நான் கம்மி பட்ஜெட்லயாவது எடுத்து அந்த படம் போகுதா இல்லையான்னு பாருங்க. ஏ தேவையில்லாம இவ்வளவு கோடிகளை செலவு பண்ணி அந்த படத்துல வரக்கூடிய
நம்மளையும் வேதனைப்படுத்தி கொடுக்குற காசுக்கும் வேஸ்ட் ஆகி எதுக்கு இந்த வேலை? அதனால வந்து sankranthiki vasthunnam மாதிரி ஒரு நல்ல படங்களா பண்ணுங்க அப்படின்னு.
அது மட்டும் இல்லாம
தெலுங்கு போனாலும் சரி, நீங்க மலையாளம் போனாலும் சரி,
ஆமா, எல்லாரும் பாக்குற மாதிரி ஒரு படமா பண்ணுங்க. எஸ், இந்த பொங்கல் அண்ட் சங்கராந்தியோடைய ரேஸ் வின் பண்ணது எது அப்படின்றத பத்தி தான் பேசணும். Thank you so much.
நன்றி.